அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். தொழுது கொண்டிருக்கும் பொழுது காற்று பிரிவது போன்று உணர்வு ஏற்படுவதாக நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முறையிட்டதற்கு, நாற்றத்தை உணரும் வரை அல்லது சப்தம் கேட்கும் வரை தொழுகையிலிருந்து வெளியேற வேண்டாம் என்று கூறினார்கள் என அப்துல்லாஹ் இப்னு ஜைத் இப்னு ஆசிம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் நூற்று முப்பத்து ஏழு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தொழுது கொண்டிருக்கும் நிலையில் காற்று பிரிந்து விட்டது என்று தெளிவாக தெரிந்தால் ஒருவர் தொழுகையிலிருந்து வெளியேறிவிட வேண்டும். அவ்வாறில்லாமல் காற்று பிரிவது போன்று உணர்வு ஏற்படுகிறது, காற்று பிரிந்ததா இல்லையா என்று தெளிவாக தெரியவில்லை, இதுபோன்ற சந்தேகத்திற்குரிய நிலையில் ஒருவர் எப்படி செயல்படுவது என்ற கேள்விக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த விளக்கம் மிக தெளிவான பதிலாக அமைந்திருக்கிறது. காற்று பிரிந்துவிட்டது என்பதற்குரிய அடையாளமாக ஒன்று, நாம் நாற்றத்தை உணர வேண்டும், அல்லது காற்று பிரிந்ததற்கான சப்தத்தை கேட்க வேண்டும். இந்த இரண்டில் ஒன்று ஏற்படாவிட்டாலும் நமக்கு ஒலு முறியவில்லை என்பதை நாம் தெளிவாக முடிவு செய்து கொண்டு நம்முடைய தொழுகையை தொடரலாம். தொழுகையை முறித்துவிட்டு வெளியேற வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.